வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு ஒரு சின்ன பதிவு. என்ன விஷயம் என்றால், ஒயிட் ஹவுஸில் நடைபெற்ற சந்திப்பு சம்பந்தமாக நாங்கள் பார்க்க வேண்டும். எந்த சந்திப்பு என்றால், அண்மையிலே தெரிவு செய்யப்பட்ட நியூயார்க் மேயராக தெரிவு செய்யப்பட்ட இளைஞர், முப்பத்தி நாலு வயது நிரம்பிய முஸ்லீம் சமூகத்து இளைஞர் முதல் முதலாக அந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறார். உலகம் பூராகவும் பேசப்பட்டது. அமெரிக்க அரசியலிலே அது பரபரப்பான நிலையை எட்டியிருந்தது. அந்த நிலைமையில அவரை சந்திக்கிறதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஓவல் ஆஃபீஸுக்கு வந்து சந்திக்க சொல்லி அழைப்பு விடுத்திருந்தார். அந்த அழைப்பிலேயே அவர் வந்து அடிக்கோட்டிருந்தார். கம்யூனிஸ்ட் நியூயார்க் மேயர் என்றுதான் போட்டிருந்தார். அவருக்கு கம்யூனிஸ்ட் என்றுதான் அவரை அழைப்பது, அ- அழை அழைத்தழைத்து அஹ், அவரை வந்து ஹேர்ட் பண்ணுவது. இந்த வகையில் அவரை வந்து நவம்பர் இருபத்தொன்று மூன்று முப்பதுக்கு வந்து வெள்ளை மாளிகையில் பிரசிடென்ட் ஓவல் ஆஃபீஸில் வந்து சந்திப்பு நடைபெற்றது. அந்த சந்திப்பில் நீங்கள் எல்லாரும் உலகமே பார்த்திருப்பீங்கள். அதில் எப்படி அஹ், நல்ல நல்ல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டாலும், ஆனால் கவனிக்கத்தக்க ஊடகங்களினால் கவனிக்கத்தக்க ஒரு விடயமாக மம்தானி அவர்கள் நின்றபடி, அதாவது ஒரு பெரிய அண்ணாவுக்கு பக்கத்திலே கையை கட்டி பவ்யமாக நிற்பது போலதான் அந்த இடம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. சரியாக உலகத் தலைவர்கள் அல்லது வேறு அரசியல் தலைவர்கள் வந்து அருகருகாக இருந்து ஆசனங்களில் இருந்து கதைப்பது போன்ற மரபு இல்லாமல், சின்னப்படியன் நீ எனக்கு கீழே தான், நியூயார்க் சிட்டி என்றது என்ற ஆளுகைக்கு கீழே தான், நான் தான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி என்பதை பிரதிபலிக்கும் முகமாக ட்ரம்ப் நடந்தது, அந்த உள்மாதிரியாக நடந்தது. இதை வந்து நீங்கள் அஹ், நீங்கள் நினைத்து கொள்ளலாம், அப்படி இல்லை இது வந்து. ஆனால் எல்லாத்தையும் உன்னிப்பாக அவதானிக்கணும். ஏனென்றால் ஆம், மம்தானி அவர்களுடைய தோல்விக்கு தோல்வியடைய வேண்டும் என்று ட்ரம்ப் அவர்கள் பல வேலைகளை செய்திருந்தால் செய்திருந்தார். கடுமையாக விமர்சித்திருந்தார். கம்யூனிஸ்ட் என்று சொல்லியிருந்தார். அவர்கள் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வரக்கூடாதோ என்னவோ தெரியாது. அஹ், மற்றது அவருக்கும் வந்து இப்படி ஆளும் இள- இளமையானவர்கள் வருவதில் தன்னுடைய கட்சியினுடைய ஆட்களை ப்ரொமோட் பண்ணுவதற்காக அப்படி பிரச்சாரங்களிலே ஈடுபட்டிருக்கலாம். பல சமூக சேவைகளினூடாக ஒரு சோசியல் ஒர்க்கராக அறியப்பட்ட மம்தானி வெறும் முப்பத்தி நாலு வயதில் ஆப்பிரிக்க நாடொன்றிலிருந்து வந்து குடிய குடிபெயர்ந்தவர், குடியேற்றவாசி. அவர் முப்பத்தி நாலு வயதில் அற்று சாதனையை ஈட்டி காட்டினார் கடந்த நியூ நியூயார்க் சிட்டி தேர்தலிலே. அந்த பின்னணியில அவர் வெற்றியளித்த அந்த இரவு நியூயார்க் சிட்டி ஹாலில் வந்து பேசுகின்ற பொழுது, ஆதரவாளர்கள் மத்தியிலே பேசுகின்ற பொழுது, ட்ரம்ப் அவர்களை நோக்கி விழித்து, அதாவது அஹ், ட்ரம்ப் அவர்களே, நீங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீர்கள் தெரியும், வொலியுமை கூட்டுங்கோ, உங்கள்கிட்ட சொல்றதுக்கு நாலு விஷயம் இருக்குன்னு சொல்லி வெற்றி விழாவில் வந்து ஆக்ரோஷமாக பேசினார். அதன் பின்னர் ட்ரம்ப் அவர்கள் அஹ், கடுமையாக கோபம் அடைந்திருப்பார், ஒரு பிரசிடண்டை நோக்கி இப்படி பேசுகிறார் என்று. அதன் பின்னரும் அவர் கம்யூனிஸ்ட் என்று தான் வலியுறுத்தி வந்தார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இந்த பின்னணியில சந்திப்பு இடம்பெற்றது. சந்திப்பில் பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அந்த நியூயார்க் சிட்டியினுடைய வளர்ச்சிக்கு நிதியுதவியை வழங்க மாட்டேன் என்று முன்னர் கூறியிருந்தார். இப்பொழுது அதை பற்றிய பெரிய அஹ், பெருசாக சொல்லவில்லை. நியூயார்க் சிட்டியின் அந்த எக்கனாமிக்கல் கிரைசிஸ், அந்த ஆட்களின் பணங்கள், வாழ்க்கை தரங்களை மேம்படுத்த வேண்டும் என்ற பல விடயங்களை பேசியிருக்கிறார். இந்த நேரத்தில் ஊடகங்கள் வந்து ட்ரம்பிட்ட கேள்வி கேட்டது, ஏன் கம்யூனிஸ்ட் என்று கேள்வி கேட்கிறதெல்லாம், அதுக்கெல்லாம் அந்த அந்த சந்தர்ப்பங்களை வழங்காத வண்ணம் ட்ரம்ப் பொறுப்பாக பதிலளித்திருந்தார். அதைவிட மம்தானியை நோக்கி ஊடகவியலாளர்கள் சடார் என்று கேள்வி எழுப்பினார்கள், நீங்களும் ட்ரம்பை வசைபாடி இருந்தீர்கள் தானே இப்படி என்று. அதற்கு மம்தானி உடனடியாகவே, இளரத்தம் தானே, உடனடியாக பதில் சொல்ல வழி கிடைக்கல, உடனேயே குறுக்கிட்டு ட்ரம்ப் அவர்கள் அதை சமாளித்தார். அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் நடந்து முடிந்தவை, இருக்கட்டும் இருக்கட்டும் என்று சமாளித்து விட்டார். காட்சியை பாருங்கள். இப்படியாக சந்திப்பு நடைபெற்றது. ஆனால் அந்த சந்திப்பு நடந்த தோரணையை பற்றித்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டும். அதாவது ஒரு ஒரு உலக வல்லரசாக பார்க்கப்படுகின்ற அணுகுண்டியை முதலாவதாக போட்டு காட்டிய அமெரிக்காவினுடைய அதிபர், அவரை நோக்கி ஒரு சாதாரண சாதாரணன்னு சொல்லக்கூடாது, நியூயார்க் சிட்டி, அதுவும் அமெரிக்கா ஆளுகைக்குள்ள வர்றது. ஆகவே அவரை நோக்கி அதிபர் என்னவும் விமர்சனம் செய்யலாம், ஆனால் அவரை நோக்கி இந்த அனுபவம் உள்ளவரை நோக்கி நீங்கள் விமர்சனம் முன்வைக்கிறீர்களா, அந்தளவு அரசியலில் வந்து கம்பி விட்டீர்களா என்ற தோரணையில தான் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய ஓவல் ஆஃபீஸ் இந்த கதரையில் இருந்து கொண்டு பக்கத்தில் சின்னப்படியாக ஒளிம்பி நில்லு என்று நிற்க வச்சுத்தான் கதைச்சதை நீங்கள் பார்த்துருப்பீர்கள். ஆகவே மேயர் எலெக்ஷனில் வென்றதுக்கு பிறகு ஒரு ஆசனத்தை கொடுத்து இருத்தி ஊடகவியலாளரோட சந்திப்பை ஏற்படுத்தவில்லை, கலந்துரையாடலை ஏற்படுத்தவில்லை. நின்ற மாதிரித்தான் கை கொடுக்கப்பட்டது, நின்ற மாதிரித்தான் பேட்டியும் எடுக்கப்பட்டது, நின்ற மாதிரித்தான் பதிலளிக்கப்பட்டது. ஒரு பவ்யமான ஒரு பள்ளிக்கூட பிள்ளை போலதான் ஆள் கையை கட்டி கொண்டு ரம்புக்கு பக்கத்தில் வந்து பவ்யமாக நின்பதை காணக்கூடியதாக இருந்தது. அவருக்காக பிரத்யேக ஆசனம் ஒதுக்கப்படவில்லை அந்த சந்திப்பும் சந்திப்பு முடியும் வரைக்கும். அதை விட அதை ஒரு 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 குறியீட்டு வடிவிலான் ட்ரம்ப் தெளிவுபடுத்தி இருக்கிறார். என்னென்னா, நீ எப்பவுமே சின்னப்படி, நீ இப்பத்த அரசியலுக்கு வந்து நீ நாங்கள் அரசியலில் பழமும் போட்டு கொட்டையும் போட்டு, நாங்கள் பழமும் சாப்பிட்டு கொட்டையும் போட்டார்கள். இந்த ஆட்சியை முதலாவது ஆட்சியிலிருந்து ரெண்டாவதுல தோற்கடிக்கப்பட்டாலும் பிறகு எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் பிடிச்சி இந்த ஆட்சிக்கு வந்திருக்கிறேன். நான் ஒரு அர அரசியலில் அனுபவம் மிக்க நான். ஆகவே என்னை நோக்கிய இப்படியான விமர்சனங்களை நீங்கள் எதிர்த்து முன்வைத்தீர்கள். என்னுடைய ஆளுகைக்கு கீழ் தான் நியூயார்க் சிட்டி என்பதை மறைமுகமாக காண்பிக்கும் முகமாகத்தான் இந்த மம்தானி ட்ரம்ப் சந்திப்பும் சந்திப்பினுடைய பின்புலமும் அமைந்திருக்கிறது. பார்க்கின்ற பார்வையாளர்கள் அதை நீங்கள் விளக்கத்தை ஏற்றுக்கொள்வீர்கள். பாருங்கள், எப்படியான சோதனைகளில் வந்து அவரை நிற்க வைத்து அந்த சந்திப்பு முழுவதுமாக பக்கத்திலேயே நிற்க வைத்துத்தான் பேசியிருக்கிற ஒரு சின்னப்படியினை வைத்திருப்பது போல. அதுதான் உண்மையும் கூட. ஆகவே இந்த பதவியிலிருந்து நீங்கள் அதை புரிந்து கொள்வீர்கள். மீண்டும் என்னென்ன அவ இந்த சந்திப்பு வந்து சுமூகமாக முடிந்திருக்கிறது. நியூயார்க் சிட்டிக்கு அப்படி இனி இருக்க இறுக்கமான பொருளாதார இறுக்கங்களையோ அல்லது வேறு இறுக்கங்களையோ கொடுக்க மாட்டார்கள். ரெண்டு பேரும் நல்ல சந்திப்பு அமைஞ்சு தான் ட்ரம்பும் சொல்லியிருக்கார், மம்தானியும் சொல்லியிருக்கார். என்ன நகர்வு இனி போகுதுன்றதை பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.